பழமையான திருப்பதி அருகே உள்ள ஒரு ஊரில் வசந்தன் என்ற கோவில்காரர் இருந்தார். அவர் தினமும் பெருமாளுக்கு பூஜை செய்து எளிமையாக வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருக்கு ஒரு சந்தேகம் எப்போதும் இருந்து வந்தது. பெருமாளுக்கே எல்லாம் உண்டு, நாம் போல் ஒரு மனிதன் ஒரு பூவை வைத்து என்ன மாற்றம் செய்ய முடியும் என்று சிந்தித்தார். ஒரு நாள் அவர் பூஜைக்காக துளசி இலையை எடுக்க மறந்துவிட்டார். நேரம் தாமதமாகியதால் விரைவில் அங்கிருந்து ஒரு பாட்டி தன் தோட்டத்தில் ஒரு சிறிய கீழே விழுந்து இருந்த துளசி இலையை தருகிறார். வசந்தன் அதை பெருமாளின் திருக்கலசத்தில் வைத்தார். இது மட்டும்தான் இன்று கிடைத்தது, ஏற்க வேண்டியது உன்னுடையது பெருமாளே என்று வேண்டினார். அந்த இரவு பெருமாள் அவருக்கு கனவில் தோன்றி, எனது மீது கொண்ட உன் பக்தி அந்த ஒரே துளசி இலையை 1000 மலர்களுக்கு சமமாக்கியது. உன் மனதில் சந்தேகமே இல்லை என்றால் உன் சிறு முயற்சி கூட எனக்கு பெரிய அர்ப்பணமாகும். அன்றிலிருந்து வசந்தன் ஒரு பூவோ ஒரு துளசியோ வைத்தாலும் பெருமாளின் சிரிப்பை மனதில் கண்டு வைக்க ஆரம்பித்தார். அவர் எல்லோரிடமும் சொல்வது, பெருமாளுக்கு நாம் கொடுப்பது பெரியது அல்ல, அதை கொடுக்கும் மனம்தான் பெரியது என்று.